மூன்றாவது விஷயம் அறிவதில் முக்கியமானது, இந்த இடத்தோட நம்ம முடிக்க போறோம், இஸ்லாமிய மார்க்கத்தை அறிவது. மஅரிஃபத்து தீனில் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தை அறிவது. அதுக்கு பொதுவான அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பிய காலத்திலிருந்து இறுதி நாள் வரை அவன் எதை மார்க்கமாக ஆக்கியிருக்கிறானோ அவற்றை செய்வதன் மூலம் அவனுக்கு கீழ்ப்படிவது. இதான் ஆம் பொதுவான அர்த்தம். இஸ்லாம் அப்படின்னா பொதுவான அர்த்தம் இதுதான். என்னன்னா, அல்லாஹ் நபிமார்கள் பலரை அனுப்பினானே, அந்த நபிமார்கள் எல்லாருக்கும் எதை வஹியாக அல்லாஹ் இறக்கி மறுமை நாள் வரைக்கும் பின்பற்றும்படி கட்டளையிட்டு கீழ்ப்படி சொல்லியிருக்கான், அதுதான் இஸ்லாம். இதைத்தான் அல்லாஹ் தஆலா பல்வேறு நிறைய ஆயத்துகள்ல தெளிவுபடுத்தியிருக்கிறான். அந்த வசனங்களை எல்லாம் படிக்கும்போது, அந்த ஆயத்துக்களை எல்லாம் படிக்கும்போது நமக்கு என்ன தெரியும்னா, அல்லாஹ் தஆலா நபிமார்கள் பலருக்கும் இந்த மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான். வெறும் நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டதில்லை இஸ்லாம். ஆதமுக்கும் அல்லாஹ் இதே இஸ்லாம் தான் கொடுத்திருந்தான், நூஹுக்கும் இதுதான், அதுக்கு பிறகு வந்து எல்லா நபிமார்களுக்கும் இதுதான். இப்ராஹிம் இந்த மார்க்கத்தை தான், இஸ்லாமத்தான் எடுத்து சொன்னாங்க. மூசாவும் இதைத்தான், ஈசாவும் இதைத்தான், எல்லா நபிமார்களும் அலைஹிமுஸ்ஸலாம், அல்லாஹ் அவர்கள் அனைவர் மீதும் சலாமை இறக்குவானாக, அவங்க எல்லாரும் கொடுத்த மார்க்கம் இதுதான். அப்படிங்கிற அடிப்படையில அந்த மார்க்கத்துக்கு கட்டுப்படுவது, கீழ்ப்படிந்து நடப்பது, அந்த இஸ்லாமை இது குறிக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை அல்லாஹ் கூறுகிறான், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக் வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தல் லக். சூரா அல் பக்கரா இரண்டாவது சூராவுடைய நூற்றி இருபத்தி எட்டாவது ஆயா. அல் இஸ்லாம் அப்படின்னு இங்க பார்த்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட துவா, எங்கள் இரட்சகனே துவா கேட்கிறாங்க, எங்கள் இருவரையும் உனக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களாக முஸ்லிம்களாக ஆக்கி வை. கீழ்ப்படிதல், இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்ங்கிற அடிப்படையில முன்னாடி வாழ்ந்த எல்லா நபிமார்களும் இஸ்லாமத்தை பின்பற்றினா அவங்க எல்லாரும் முஸ்லீம்கள் தான், நாமும் முஸ்லீம்கள் தான். அப்ப அவர்களுக்குள்ள இஸ்லாம் தான் நமக்கும் உண்டு, இதுல வித்தியாசம் இல்லை. அப்ப இஸ்லாம்ங்கிற வார்த்தையை பொதுவா சொல்லும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்திலிருந்து அல்லாஹ் கொடுத்த தீன் ஒரே தீன் அல் இஸ்லாம். அந்த காலத்திலிருந்து இந்த மார்க்கத்தை பற்றி அத்தனை பேருக்கு என்ன பேரு? முஸ்லீம். ஆகவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வஜஅல்னா எங்களை ஆக்குவாயாக முஸ்லீம் முஸ்லிமைன் லக்க, அல்லாஹ் உனக்கு கீழ்ப்படிந்த முஸ்லீம்களாக ஆக்குவாயாக, வமின் துர்ரியத்தினா எங் எங்களுடைய சந்ததிகளையும் முஸ்லீம்களாக ஆக்குவாயான்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்மையும் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த துவால சேர்த்துட்டாங்க. ஏன்னா நாமளும் முஸ்லீம்கள் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நமக்காகவும் அந்த துவாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. ஒமின் துர்ரியத்து உம்மத்த முஸ்லிமத்தல்லக், எப்படிப்பட்ட உம்மத்துனா அல்லாஹ் கீழ்ப்படிந்த இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம்கள் உம்ம. ஆகவே நம்ம இந்த உம்மத்துக்கு, இந்த உம்மத்துடைய பேர் என்ன? முஸ்லீம் உம்மத்.
ஏற்றுக்கொண்ட எல்லாரும் முஸ்லிம்கள். ஓகே, இது ஒண்ணு. இன்னொன்னு, இஸ்லாம்ங்கிற வார்த்தையை ஹாஸா, ஹாஸ் அப்படின்னு சொன்னா குறிப்பா சொல்றது, பொதுவா சொல்றதை தாண்டி குறிப்பா சொல்றதா ஹாஸ் அப்படின்னு சொல்றது. ஹாஸா சொல்லும் போது என்ன சொல்லுவான்னு கேட்டா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட பிறகு அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்திற்கு மட்டும் இஸ்லாம்னு சொல்றது. அப்படின்னா என்ன? இன்னைக்கு குர்ஆனிலும் சுன்னாவிலும் குர்ஆன் ஓதுறோம், படிக்கிறோம், அது இஸ்லாம். ஹதீஸ்களை படிக்கிறோம், ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள்ல என்ன சட்டங்கள் நமக்கு சொல்லப்படுறது, அது இஸ்லாம். அப்ப இது வந்து என்ன கேட்டா, இஸ்லாம்னு சொல்லும்போது குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடியது மட்டும்தான் இஸ்லாம். பொதுவா சொல்றது வேற. தௌராத்துல இருந்து இஸ்லாம் தான், இஞ்சில இருந்து இஸ்லாம் தான், எல்லாம் இஸ்லாம் தான். ஆனா நாம பின்பற்ற வேண்டிய ஷரியா, நாம் பின்பற்ற வேண்டிய இஸ்லாம் வந்து தௌராத்துல உள்ள இஸ்லாம் அல்ல. நாம் பின்பற்ற வேண்டிய இஸ்லாம் இஞ்சில உள்ள இஸ்லாம் அல்ல. நாம் பின்பற்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு இறக்கப்பட்ட இஸ்லாம் அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய இஸ்லாம்ல ஹவ்வா, நம்முடைய அம்மா ஹவ்வா குழந்தை பெத்தெடுக்கும் போது ரெட்டை ரெட்டை குழந்தையா தான் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பான். ஒரு குழந்தை ஆண் குழந்தை, ஒரு குழந்தை பெண் குழந்தை. ஒரு பிரசவத்துல ரெண்டு குழந்தை, ரெட்டைகள், ஒரு ஆண் ஒரு பெண். அடுத்த பிரசவத்துல ரெண்டு குழந்தை, ஒரு ஆண் ஒரு பெண். கல்யாணம் எப்படி நடத்தி வைக்கப்படும்னா, முதல் பிரசவத்துல பிறந்தவங்களுக்கு அடுத்த பிரசவத்துல உள்ளவங்களுக்கு, ஏன்னா அங்க ஒரு ஆண் இங்க ஒரு பெண்ணு, அவங்களுக்குள்ள கல்யாணம் நடக்கும். சகோதரர்கள் தானே அவங்க, சகோதர சகோதரி தானே, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தானே. அந்த இஸ்லாமை ஃபாலோ பண்ண முடியுமா? நாம ஒரே தாயின் பிள்ளைகள் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஹராம். நாம பின்பற்றுகிற இஸ்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்ப கொடுத்த இஸ்லாம். அப்ப குர்ஆன் சுன்னாவுல வந்திருக்கிற ஆதாரங்கள் அடிப்படையில் தான் நமக்கு ஹலால் ஹராம் சட்டங்கள். அது கல்யாணமா இருக்கட்டும், சாப்பாடு சம்பந்தமானதா இருக்கட்டும், சாப்பிட்ற விஷயமா இருந்தாலும் சரி. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஜபூரை இறக்கினா, ஜபூர்ல இருந்த இஸ்லாம் அங்க கொடுக்கப்பட்ட சட்டத்துல இசை இசை கருவிகள் ஹலாலாக்கப்பட்டுருச்சு. இசை கருவிகள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அப்போ இருந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அல்லாஹ் ஹலால் ஆக்கியிருந்தான். அந்த இஸ்லாம் நமக்கு இல்லை. ஏன்னா நம்முடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம், இந்த இந்த இஸ்லாம்ல இந்த ஷரியத்துல இசைக்கருவிகள் எல்லாம் ஹராமாக்கப்பட்டுருச்சு. அதுல தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய இஸ்லாம்ல சட்டங்கள் சில இருந்திருக்கும், நமக்கு அதை பத்தி விரிவா தெரியாது. அல்லாஹ் அலம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். இசை, அந்த ராகம், இசை, சில விஷயங்கள் ஹலாலானதா இருந்துச்சு. அதுல அதனுடைய முழு சட்டம் நமக்கு தெரியாது, ஆனால் இருந்திருக்குது. இன்னைக்கு நாம அறிஞ்சிருக்கிற இஸ்லாம்ல இது இல்ல, ஹராம். அப்போ ஹாஸ் குறிப்பா சொல்றது, இந்த பிரிச்சு புரிந்து கொள்வது முக்கியம். இல்லைன்னா குழம்பு குழப்பத்துல தள்ளப்பட்டுருவோம் நம்ம. புரியுதா?
அப்ப நாம சொல்ற இஸ்லாம்ங்கிறது பொதுவா சொல்லும் போது முஸ்லீமா இருக்கிறது, தௌஹீதை ஏற்றுக்கொள்றது, இந்த இஸ்லாம்ங்கிறது நபிமார்கள் எல்லாரும் தௌஹீதான் சொன்னாங்க, அந்த இஸ்லாம்ல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா சட்டங்கள்னு சில இருக்கிறது நமக்கு குர்ஆன் ஹதீஸும் சொல்லி இருக்கிறதா நமக்கு இஸ்லாம். நபி அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் முந்தைய மார்க்கங்கள் அனைத்தையும் மாற்றி விட்டது. இதுதான் காரணங்கிறாங்க ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா. ஏன் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட இஸ்லாம் பின்பற்றக்கூடாதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இஸ்லாம் அதெல்லாம் ரத்து பண்ணிடுச்சு, மாற்றிடுச்சு. ஏன் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய இஸ்லாம், ஈசா அலைஹி இஸ்லாமை நாம் பின்பற்றக்கூடாதுன்னா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ அதை நாம் பின்பற்ற மாட்டோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா மாற்றி நமக்கான இஸ்லாம்னு இதைத்தான் நீங்க பின்பற்றணும்னு நம்ம கொடுத்திருக்கு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டதா பின்பற்றணும்னு ஆக்கிட்டான். அப்போ இஸ்லாம்னு சொன்னா இந்த விளங்குதல், இந்த புரிதல் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேயா? ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவோர் தான் இப்போ முஸ்லீம். இப்போ முஸ்லீமா இருக்கணும்னா யாரை பின்பற்றணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றணும். ஒருத்தர் வந்து நானும் முஸ்லீம் தாங்க, நான் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தோட இஸ்லாமை பின்பற்றுறேங்க. என்னப்பா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாமை பின்பற்றிருப்பா, கப்பல்ல போனியாப்பா அப்படின்னு தான் கேட்கணும். என்ன நூஹ் அலைஹிஸ்ஸலாமோட கப்பல்ல நீ வாப்பா இருந்த, அவ்வளோ வருஷத்துல இருந்து இன்னி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கியாப்பா, மாஷா அல்லாஹ். ஏன்னா அந்த இஸ்லாம் அவங்களுக்கு மட்டும்தான், அல்லாஹ் உங்களுக்கு இந்த இஸ்லாம் கொடுக்கல. இல்ல இல்ல நான் மத்த அந்த இஸ்லாம்ல பின்பற்ற மாட்டேன், நான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமோட இஸ்லாமை தான் பின்பற்றுறேன். அப்படியா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வேதம் உங்க கையில இருக்குதா? இன்னொருத்தர் நான் தௌராத் வச்சிருக்கிறேன், நான் அந்த இஸ்லாமை தான் பின்பற்று, மூசாவுடைய கௌமை தான் நான், நான் அந்த இஸ்லாம் தான் பின்பற்றுவேன். நோ, அது எதற்கும் இனிமேல் அனுமதி இல்லை. ஏன்னா அல்லாஹ் தஆலா இறுதி நபி முஹம்மதை அனுப்பிய பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதை இனி இஸ்லாம், அதைத்தான் பின்பற்றி ஆகணும். இந்த நபியை மறுத்தா ஒருத்தன் காஃபிர். அவன் முன்னாடி வாழ்ந்த நூகை பின்பற்றினே தௌராத் இறக்கப்பட்ட மூசாவை பின்பற்றி சொன்னாலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மூசா இப்போது இருந்தாலும் அவர் என்னைத்தான் பின்பற்றி ஆக வேண்டும் அப்படின்னாங்க. அவருக்கு அதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா மூசாவே இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரை பின்பற்றணுமா? நபி முஹம்மது தான் பின்பற்றணும். ஒண்ணும் இல்ல, அல்லாஹ் தஆலா ஈசாவை இறக்குவான் இல்லையா மறுமை நாள் நெருக்கத்துல? ஈசா இறங்கிய பிறகு நபியாக அவர் இஞ்சியில பின் இருக்கும் பின்பற்ற மாட்டார். அவர் பின்பற்ற போவது குர்ஆன், அஸ்-சுன்னா. நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஜீசஸ் யாரை பின்பற்றுவார்? பூமிக்கு இறங்கின பிறகு மறுமை நாளில் நெருக்கத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றக்கூடிய அஹ்லு சுன்னாவாக இருப்பார். அவர் ஒரு சுன்னி முஸ்லீமாக இருப்பார். அஹ்லு சுன்னா யார்? நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம்.
அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தையால் படைக்கப்பட்ட குன் ஆகு என்ற வார்த்தையால் படைக்கப்பட்ட ஈசா எப்படி பின்பற்றுவார்? அவர் ஒரு அஹ்லு சுன்னாவாக இருப்பார். தஜ்ஜாலை கொல்லுவார், சிலுவைகளை உடைத்தெறிவார். அவர் ஒரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒருவராக அப்போது இருக்கக்கூடிய இமாமை பின்பற்றி தொழுவார், பின்னாடி நிற்பார். இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம். இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் இருக்கும்போது அல்லாஹ் இமாம் மஹதி அனுப்பிய பிறகுதான் மூசா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் இறக்குவான். சுபுகுடைய நேரத்துல தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டு இக்காமத் சொல்லப்படுற நேரம் அது இருக்கு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கிடுவாங்க. இறங்கிய பிறகு இமாம் மஹதி ஈசாவை அறிந்து கொள்வாங்க. ஏன்னா திமிஷ்க் டமாஸ்கஸுடைய மஸ்ஜிதுடைய மினாராவின் மீது தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவாங்க. இறங்கிய பிறகு மலக்குகள் ரெண்டு பேர் அவங்களுடைய ரெக்கைகள் மேல கைகளை வைத்துக் கொண்டு ஈசா இறங்கிய பிறகு அதை மக்கள் எல்லாம் அங்க இருக்கிறவங்க பார்த்து இமாமாக நின்று தொழுகை நடத்துவதற்கு இகாமத் சொல்லப்பட்ட நேரத்துல ஈசா இறங்கும் போது அங்க இமாமத் செய்யக்கூடிய மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் நம்முடைய ஹலீஃபா. எல்லாரும் அப்ப பையச் செய்து எல்லா முஸ்லீம்களும் எல்லாருமே அவருக்கு கீழே ஒன்றுபட்டிருப்போம். எல்லா காஃபிர்களும் அப்போது இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லோரும் தஜ்ஜாலுக்கு பின்னாடி ஒன்றுபட்டு நின்று நின்றிருப்பார்கள். எல்லா முஸ்லீம்களும் எல்லா முஸ்லீம்களும் இமாம் மஹதிக்கு பின்னாடி ஒன்றுபட்டிருப்போம். அப்போ திமஷ்குடைய மஸ்ஜிதுல மஹதி அலைஹிஸ்ஸலாம் தொழுகைக்காக நிற்கும் போது இகாமத் சொல்லப்படும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கினோடனே மஹதி ஈசாவை பார்த்து நீங்க எங்களுக்கு தொழுகை நடத்துங்கன்னு சொல்லிட்டு வழி விடுவாங்க. அப்போ ஈசா சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் தான் தொழுகை நடத்த வேண்டும், இது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம், ஆகவே நான் உங்களை பின்பற்றி தொழுவேன்னு சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பின்னாடி நிற்பாங்க, இமாம் மஹதி தொழுகை நடத்துவாங்க. இது இந்த உம்ம உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம். அப்ப பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு ரசூல், வேதம் இறக்கப்பட்டவர். ஆனாலும் இந்த உம்மத்திலே அவர் வரும்போது இறங்கும் போது இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய மக்களில் ஒருவராக இருப்பார், இந்த உம்மத்தின் ஆலிம்களில் ஒருவராக இருப்பார், இமாம்களில் ஒருவராக இருப்பார், ஆட்சி தலைவராக இருப்பார். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய எல்லா முந்திய மார்க்கத்தை ரத்து செய்துட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்ட குர்ஆனை பின்பற்றக்கூடியவராக ஈசாவை அல்லாஹ் ஆக்கி விடுவான். அப்போ நாம் எல்லாரும் முஸ்லிம்கள் என்கிற அடிப்படையில் இப்போ உள்ள முஸ்லீம் யாருன்னா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை பின்பற்றுகிறவராக, சுன்னாவை பின்பற்றுபவராக இருந்தால்தான் அவர் உண்மையாக முஸ்லீமாக ஆகுவார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க ஷேக் உசைமீன். இதைத்தான் இதைத்தான் ஆதாரமாக, இதற்கு ஆதாரம் என்ன? இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமா அல்லாஹ்விடம் அல் இஸ்லாம் என்பது அதுதான் மார்க்கம். நிச்சயமா அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் அல் இஸ்லாம். சூரா ஆலி இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது ஆயா. இன்னொரு ஆயத், وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. யார் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை தேடுகிறாரோ அவருடையதை அவரிடமிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவர் மறுமை நாளில் மறுமையில் நஷ்டவாளிகளில் ஒருவராக இருப்பார். சூரா ஆலி இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துடைய எண்பத்தி ஐந்தாவது ஆயா. இன்னொரு ஆயா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. சூரா அல் மாஇதா ஐந்தாவது சூராவுடைய மூன்றாவது ஆயா. இன்று உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமையாக ஆக்கிவிட்டேன், நிறைவு செய்து விட்டேன், என்னுடைய அருட்கொடையை நிஅமத்தை உங்கள் மீது பரிபூர்ணமாக்கி விட்டேன், இன்னும் இஸ்லாமியை என்னுடைய மார்க்கமாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜத்துல் விதா இறுதி ஹஜ்ஜில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரஃபா மைதானத்துல இந்த ஆயத்தை இறக்கினார். ஆக இஸ்லாம் பரிபூர்ணமாயிடுச்சு. பரிபூர்ணமான இஸ்லாம் என்பது குர்ஆனும் சுன்னாவும் கொடுக்கப்பட்ட இந்த உம்மத்தின் இஸ்லாம் தான். முந்தைய இஸ்லாம் எல்லாம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டதல்ல, இது பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்லாம். இந்த இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர் மட்டும்தான் முஸ்லிம். இந்த குர்ஆனையும் சுன்னாவை பின்பற்றுகிறவர் மட்டும்தான் முஸ்லீம். ஈமான் கொண்டவர் மட்டும்தான் முஸ்லீம். யார் இந்த குர்ஆனை சுன்னாவை ஏற்கவில்லை அவர் ஒரு காஃபிர். அவர் முந்தைய நபிமார்களை ஏற்றுக்கொண்டவர் இருந்தாலும் அவர் காஃபிர் தான். இப்ப அப்போ முந்தைய கால இஸ்லாம் என்பது வேறு, அந்தந்த நபிமார்களுக்கு அந்தந்த காலத்திற்கு இருந்தது. அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டு மாற்றப்பட்டு மறுக்கப்பட்டு அதை முடி முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ உள்ளது ஹாஸ், குறிப்பான இஸ்லாம் என்பது என்ன? அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் நமக்கு ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுத்திருக்கிற இந்த இஸ்லாம் மட்டும்தான் என்று ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்க அல் இஸ்லாம் என்பதற்கு விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.